மெய்யன்பர்களே, நண்பர்களே, Aadi Amavasai அன்று கடலிலோ இல்லை நீரிலோ இல்லை குளத்திலே நீராடி விட்டு தர்ப்பணம் கொடுப்பது வழக்கம். தர்ப்பணம் கொடுப்பதற்கு வாழை இலை, அவித்திக்கீரை, புடலங்காய், அவரைக்காய், சேப்பங்கிழங்கு, வாழைக்காய், வாழைத்தண்டு, இன்னும் வெல்லம், அரிசி, பச்சை பருப்பு இதெல்லாம் கொடுப்பார்கள். ஆனால் தர்ப்பணம் கொடுத்துவிட்டு எள்ளு தண்ணியை கரைத்துவிட்டு கருப்பு எள்ளை கரைத்துவிட்டு வந்துவிட்டு முன்னோர்களுக்கு சமையல் செய்து படைத்து காக்கைக்கு சாதம் வைப்பார்கள். ஆனால் இன்னொன்று, நாம் தர்ப்பணம் கொடுக்கிற அத்தனை காய்கறிகளையும் நாம் வீட்டில் சமைத்து உண்ண வேண்டும். குறிப்பாக சேப்பங்கிழங்கு, வாழைக்காய், வாழைத்தண்டு, அவித்திக்கீரை, புடலங்காய் உண்ண வேண்டும்.
Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, அத்தனை பேருக்கும் Aadi Amavasai வாழ்த்துக்கள் தான் சொல்லணும். இந்த Aadi Amavasai என்பது சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் இணைகிற நாள் தான் Aadi Amavasai. சூரியன் என்றால் தந்தை போன்றவர், சந்திரன் என்றால் தாயை போன்றவர். இந்த தாயும் தந்தையும் நேர்கோட்டில் சந்திக்கிற நாள்தான் அமாவாசை என்று முன்னோர்கள் வகுத்து வைத்து அந்த நாளில் நம்முடைய முப்பாட்டன்கள், பாட்டன்கள், அதன் பிறகு நம்முடைய முன்னோர்களை நினைத்து புனித நீராடி, அதாவது ஆற்றிலோ இல்லை கடலிலோ நீராடி தர்ப்பணம் கொடுத்தால் அந்த முன்னோர்கள் நேரடியாக வந்து அதை ஏற்றுக்கொள்வதாக காலங்காலமாக செய்து கொண்டு வருகிறார்கள். இப்பொழுது அமெரிக்காவில் உள்ளவர்கள், அயல்நாட்டிலே உள்ளவர்கள் அந்த வசதி இல்லை என்றால் என்ன செய்யலாம் என்று சில பேர் கலங்கிக் கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு எள்ளு, கருப்பு எள்ளும் தண்ணியும் இருந்து அந்த இடத்திலே ஏதாவது ஒரு பாத்திரத்திலே தண்ணியை ஆறு போல் நினைத்து அதில் வந்து அந்த எள்ளையும் தண்ணியும் வைத்துவிட்டு முன்னோர்களுக்கு வாழை இலை போட்டு படைத்து அன்று உணவு அருந்தினாலே போதும். ஒருவேளை அந்த அந்த பழக்கம் என்னவென்றால், முன்னோர்களுக்கு படையல் செய்து தர்ப்பணம் கொடுத்து கடலில் நீராடி, ஆற்றில் நீராடி, விரதம் இருந்து வாழை இலை போட்டு 7 காய்கறிகள் இல்லை அதற்கு மேற்கொண்ட காய்கறிகளை சமைத்து அன்று பச்சை பருப்பு போட்டு சாம்பார் வைத்து இப்படி சில விதமான காய்கறிகள் எல்லாம் சேர்த்து வைத்து படைத்து முன்னோர்கள் படத்துக்கு முன்னால் படையல் செய்து அதை காக்காவுக்கு வைப்பது நல்லது என்று முன்னோர்கள் வகுத்து வைத்திருக்கிறார்கள். ஒருவேளை அங்கு காக்கா கிடைக்கவில்லை என்றால், காக்கா உணவருந்த வரவில்லை என்றால் பசுமாட்டு கொடுக்கலாம். அதே போல தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய காய் என்னவென்றால் வாழைக்காய், அதே போல பாவக்காய், அவரைக்காய், வாழைத்தண்டு, புடலங்காய், சேப்பங்கிழங்கு, இன்னும் நிறைய இருக்கிறது. ஆனால் அவித்திக்கீரை கண்டிப்பாக கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இது காலங்காலமாக நடந்து வருகிறது. இதை வைத்து நாம் தர்ப்பணமும் கொடுத்து விட்டு அதை சாப்பிட வேண்டும் என்று என்னுடைய அப்பா சொல்லியிருக்கிறார். முன்னோர்கள் வழி வழியாக சொல்கிறார்கள். இதை இப்பொழுது நாம் நினைத்து பார்க்கிறோம். அமாவாசை என்று மூளையிலே சில மாற்றங்கள் ஏற்படுகிறது விஞ்ஞான ரீதியாக சொல்கிறார்கள். அந்த மூளையிலே சில மாற்றம் ஏற்படுகிறது என்று சொன்னால் அந்த மூளையை சரி செய்ய வேண்டும். அது மருந்து மூலமாக சரி செய்வதை விட இந்த காய்கறி மூலமாக சரி செய்யலாம் என்றுதான் கணக்கு பண்ணி வாழைக்காய், பாவக்காய், அவரைக்காய், புடலங்காய் இதிலெல்லாம் சோடியம் பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறது என்று சில மருத்துவர்கள் சொல்கிறார்கள், சில பேர் சொல்கிறார்கள். இதை வைத்து நம்முடைய முன்னோர்கள் ஒவ்வொன்றாக ஆராய்ச்சி செய்து உருவாக்கிய நாள்தான் இந்த ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசையில் தர்ப்பணமும் கொடுக்க வேண்டும். அதே போல தர்ப்ப புல் வைத்திருப்பார்கள். அந்த தர்ப்ப என்பது நீரிலே அழுகாத ஒரு பொருள். அந்த நீரிலே அழுகாமல் அந்த தன்மையோடு இருக்கக்கூடிய தர்ப்பை புல் மின்சாரத்தை கடக்கக்கூடிய ஆற்றல் உண்டு என்று சொல்கிறார்கள். அதே போல குடமுழுக்கு கும்பாபிஷேகம் நடைபெறுகின்ற சமயத்தில் அந்த தர்ப்ப புல்லை கயிறாக திரித்து மேலே இருக்கிற கலசத்துக்கு இங்கே கீழே இருக்கிற யாகசாலை இருந்து அந்த கயிறு போல செல்லும். அதே போல இன்னொரு கயிறு அந்த மூலவர் சாமிக்கு செல்லும். கும்பாபிஷேகம் நடைபெறுகின்ற சமயத்தில் இந்த தர்ப்ப புல்லை கயிறாக திரித்து ஏன் வைக்கிறார் என்று சொன்னால், இங்கு இருக்கிற மந்திரங்கள் அந்த மூலவருக்கும் அந்த கலசத்துக்கும் செல்லும். ஆகவே தர்ப்ப புல் மின்சாரத்தை கடத்தக்கூடிய ஆற்றல் உண்டு என்று இப்போது சொல்கிறார்கள். ஆனால் அப்பொழுதே முன்னோர்கள் நாம் பேசுவதை இது அந்த மந்திரத்தை கடத்தி செல்லக்கூடிய ஆற்றல் உண்டு என்று அந்த தர்ப்ப புல் இப்படி எல்லாவற்றையும் வைத்து படைத்து அதை காக்காவுக்கு, முக்கியமாக காகங்களுக்கு உணவளிக்க வேண்டும். காகம் என்பது நம்முடைய முன்னோருடைய வம்சம் என்று சொல்கிறார்கள். ஆனால் காகத்தை பொறுத்தவரை காடுகளையும் மரங்களையும் செடி கொடிகளையும் உருவாக்கக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றது காகம். அந்த காகம் அந்த பழங்களை சாட்டிவிட்டு அந்த விதையை தூவி விட்டு சில சமயம் நம்ம வீட்டுக்கு மேலே அரச மரத்தை நட்டுவிட்டு சென்றுவிடும் அந்த எச்சம் மூலமாக. நமக்கெல்லாம் கொஞ்சம் வருத்தமாக இருந்தாலும், ஆனால் இந்த மரங்களெல்லாம் எல்லா மரத்தையும் எல்லாரும் வைக்க முடியாது. அந்த மரங்களை வைக்கக்கூடிய ஆற்றல் காகத்துக்கு உண்டு. காகத்துக்கு நீங்க தினந்தோறும் உணவு வைத்தால், பிஸ்கெட்டோ இல்ல உணவோ வைத்தால், வைத்துவிட்டு உணவு அருந்தினால் நல்லது. ஆனால் அமாவாசை அன்று கண்டிப்பாக வைக்க வேண்டும். அமாவாசை என்று வைக்கின்ற போது சில சமயம் காக்கா வரவில்லை என்று வருத்தப்படக்கூடாது. ஏனென்றால் நீங்கள் தினந்தோறும் அந்த காக்காவுக்கு உணவு வைக்க வைக்க அது உங்களை நாடி கண்டிப்பாக வந்துவிடும். இந்த வீட்டுக்கு வந்தால் உணவு கிடைக்கும் என்று. அதே போல அந்த தர்ப்பணம் கொடுக்கிற அத்தனை காய்கறிகளையும் நாம் அந்த தர்ப்பணம் கொடுத்து விட்டு அந்த காய்கறியை மறந்து விடுகிறோம். ஆனால் அந்த தர்ப்பணம் கொடுத்த அந்த காய்கறியை வீட்டில் வைத்து உணவு செய்து சாப்பிட்டால் மிகவும் நல்லது என்று முன்னோர்கள் வகுத்து வைத்தார்கள். அதே போல பாவக்காய், அவரைக்காய், வாழைக்காய், அதே போல புடலங்காய், சேப்பங்கிழங்கு, வாழைத்தண்டு, வாழைத்தண்டு பச்சடி, கருணக்கிழங்கு, அவிசிக்கீரை எல்லாவற்றையும் அன்று அமாவாசை அன்று செய்து நாம் உண்ணுகின்ற பொழுது நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். மூளையிலே ஒரு தெரிவு ஏற்படும். அதற்காகத்தான் சில பேர் மாலையிலே மயக்கமாக இருப்பார்கள். சில பேர் பிரதோஷ காலம் என்று சொல்கின்ற போது 4:30 6 அந்த மூளை சரியாக களைப்பாக இருக்கும். அப்பொழுது வாழைக்காய் பஜ்ஜி சில பேர் சாப்பிடுவதை பார்க்கிறோம். இதெல்லாம் முன்னோர்கள் வகுத்து வைத்தது தான் இந்த வாழைக்காய். அதே போல அவித்திக்கீரை, இதையெல்லாம் நாம் உண்ணுகின்ற போது அதே போல தர்ப்பணம் கொடுப்பதற்கு பச்சரிசி, வெல்லம், இதெல்லாம் கண்டிப்பாக அந்த வாழை இலை உங்களுக்கு எல்லாம் தெரியும். அந்த வாழையெல்லாம் கொடுத்து தர்ப்பணம் கொடுத்து இந்த அமாவாசையை நாம் கடைபிடிக்க வேண்டும். இது விஞ்ஞான ரீதியாக நல்ல பலனை கொடுக்கும். அதே போல ஆன்மீக ரீதியாக நல்ல பலனை கொடுக்கும். ஆகவே அந்த காய்கறிகளை உண்டு, அந்த காய்கறிகள் கொடுக்க சமைத்த உணவை உண்டு காகங்களுக்கு வைத்து முன்னோர்களுக்கு அந்த படையல் வைத்து சாப்பிட வேண்டும். அதே போல இந்த ஆடி அமாவாசை சனிக்கிழமை ஆடி பெருக்கன்று வருகிறது. சனிக்கிழமை ஆடிப்பெருக்கு. அந்த ஆடிப்பெருக்கு என்பது மிகவும் ஆற்று ஓரங்களில் மிகவும் விசேஷமாக நடக்கும். அந்த ஆடிப்பெருக்கு என்று மாலை அமாவாசை பிறந்து மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை மதியம் வரை இருக்கிறது. மதியம் 4 மணி வரை இருக்கும் என்று நினைக்கிறேன். ஆகவே இதை
அந்த நல்ல நாள் ஞாயிற்றுக்கிழமை 4/8/2024 ஞாயிறு சூரியனுக்கு உகந்த நாள். ஆகவே அந்த சூரியனும் சந்திரனும் சேர்கின்ற நாளாக இருப்பதால் இந்த அமாவாசையை கொண்டாடுகிறார்கள். அன்று இருட்டாக இருந்தாலும் நம் வாழ்வில் ஒளியேற்றக்கூடிய நாளாக மாற வேண்டுமானால் நாம் அத்தனை பேரும் இந்த காய்கறிகளை உண்டு அமாவாசையை சிறப்பாக கொண்டாடுவோம் என்று கேட்டுக்கொண்டு Puduvai Amirtha KuRalஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.